உறவுகளை, இன்றையோட இன்றைய தொழில் நிலவரம் தான் நாம் பார்த்துட்டு இருக்கிறது. அருமையான ஒரு நீல நிற நண்டும் ஒரு உடத்தேடு மீனும் கிடச்சிருக்கு பாருங்கள். ஆண் நண்டு தான் நமக்கு கிடச்சிருக்குது. ஒரு உடத்தேடு மீனும் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, உடத்தின் மீன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நாம் இந்த உடத்தேடு மீனை சின்ன சின்ன துண்டாக வெட்டி நாம் வேறு மீன்களுக்கு இரையாட்டி பயன்படுத்தலான்னு தான் வச்சுருக்கோம். அருமையான நீல நிற நண்டு. நண்டும் பரவாயில்லை, ரொம்ப பெருசு இல்லைனாலும் மீடியம் சைஸ் நண்டு தான், பரவாயில்லை, நல்ல சைஸ் நண்டு தான் கிடச்சிருக்குது. பாருங்கள் உறவுகளே, அருமையான ஒரு நண்டும் கிடச்சிருக்கு, ஒரு உடத்தேடு மீனும் கிடச்சிருக்கு. நாம் இதை இரைக்கு பயன்படுத்தலாம் உறவுகளை. பாருங்கள், நண்டை நாம் ஏற்கனவே ஒன்று ஒன்றா கிடச்சதையெல்லாம் சேமித்து வச்சுருக்கோம். அதுக்கு கூட இதையும் சேமித்து வச்சுட்டு பத்து பன்னெண்டு நண்டு தேரும்போது ஒரு நாளத்தை சமையலுக்கு எடுத்துக்கலாம். அதுக்காக தான் வச்சுருக்கோம் உறவுகளை. பாருங்கள், அருமையாக நாம் இந்த நண்டை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்புறம் அருமையான ஒரு உடத்தேடு மீன் இருக்குது, அதையும் நாம் வெட்டி இரைக்கு பயன்படுத்தி ஏதாவது வேறு பெரிய அமோர் மீனோ வேறு ஏதாவது மீன்கள் கிடைக்குமான்னு முயற்சி பண்ணுவோம். கிடைச்சா அந்த காணொலியையும் பதிவிடுகிறேன். இப்போ கொஞ்ச நாளாகவே அதிகமாக மீன்கள் ஒன்றும் கிடைக்கிறதில்லை, இருந்தாலும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகே உறவுகளே, பாய்.